Welcome to SG little world. இன்றைக்கி முளைக்கட்டிய கருப்பு சுண்டல் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் வச்சு ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இஞ்சி பூண்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பேஸ்ட்டாகவும் ஆட் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டாக ஆட் பண்ணுறதா இருந்தால் வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலையெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருப்பு சுண்டல் நான் எப்படி முளைக்கட்ட போட்டேன்னா, இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் போட்டிருப்பேன் பட்டாணி எப்படி முளை கட்டுறது அப்படின்னு. அதே மெத்தடில் தான் இந்த கருப்பு சுண்டலையும் நான் முளை கட்டினேன். நெக்ஸ்ட் வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி முளை கட்டுறதுன்னு பார்த்து நீங்கள் கருப்பு சுண்டலையும் முளைக்கட்ட போட்டுக்கோங்க. சேம் மெத்தடில் தான் எல்லா தானியங்களுமே முளை கட்டுவேன் நான். அதே மெத்தட் ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா இந்த மூணும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ காரம் போடுவீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ கருப்பு சுண்டல் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் முளை கட்டினதை, அதை ஆட் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு 2 டம்ளர் வந்து அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்கான ரேஷியோ அளவில் தான் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுவோம். அதே மாதிரி 2 டம்ளருக்கு நான் 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஒரு ஹாஃப் டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். சுண்டல் ஆட் பண்ணியிருக்கனால நம்ம வந்து ஒரு ஹாஃப் டம்ளர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். 4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சு 5 விசில் விட்டுருக்கேன் நான். நீங்கள் நார்மலாக எவ்வளோ விசில் விடுவீங்களோ அந்த விசில் விட்டுக்கலாம். இப்போ கருப்பு முளைக்கட்டிய சுண்டல் சாதம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.